கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பெர்பெச்சுவா மற்றும் பெலிசித்தா இயேசுவுக்காக உயிர் தியாகம் செய்த இரத்த சாட்சிகள். கிபி 203இல் வட ஆப்பிரிக்காவில் காத்ரேஜ் என்னும் நகரில் வாழ்ந்த இரண்டு பெண்கள் பெர்பெச்சுவா மற்றும் பெலிசித்தா. இவர்கள் இருவரும் இயேசுவை எல்லாவற்றிற்கும் மேலாக நேசித்தார்கள். அக்காலத்தில் ரோம அரசு கிறிஸ்தவர்களை துன்புறுத்தியது. இயேசுவை மறுதலிக்கவும் ரோம அரசுக்கு பலி கொடுக்கவும் வேண்டும் என்று ஆணையிட்டார்கள். ஆனால் இவர்கள் அதற்கு மறுப்பு தெரிவித்தார்கள். உயிரை கொடுத்தாலும் இயேசுவுக்காக மட்டுமே நாங்கள் கொடுப்போம், வேறு எதற்கும் சம்மதிக்க மாட்டோம் என்று தைரியமான மனதுடன் இரத்த சாட்சிகளாக இயேசுவுக்கு முன் நின்றார்கள். மிகவும் வசதியான குடும்பத்தில் பிறந்த பெர்பெச்சுவாக்கு வயது 22. ஒரு குழந்தையின் தாய். அவள் ரோம அரசரால் சிறைப்பிடிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். தந்தை ஒரு நாள் அவளை சந்திக்க சிறைக்கு வந்தபோது, குழந்தையை நினைத்து நீ உன் நம்பிக்கையை கைவிட மாட்டாயா, கர்த்தரை மறுதலிக்க மாட்டாயா என்று கேட்டார். என் ஆண்டவருக்கு ஒரு விசுவாசம் உள்ளவளாகவே நான் சாக விரும்புகிறேன்.
குழந்தைக்கு நீங்கள் இருக்கிறீர்கள்,
பார்த்து கொள்வீர்கள். ஆனால் என் கர்த்தருக்கு அவருக்கு சேவை செய்யும் ஒரு உண்மையுள்ள ஆத்துமா தேவை. அவள் சிறையில் இருந்த போதும் தேவனின் திருசித்தப்படி வாழ்ந்து வந்தாள். பெலிசித்தா கர்ப்பிணியான இவள் இயேசுவுக்காக மரிக்க தீர்மானித்தாள். ஆனால் ரோம அரசின்படி ஒரு கர்ப்பிணியை கொல்ல அனுமதி இல்லை. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் அவள் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள். இப்பொழுது மரணத்திற்கு தயாராகிவிட்டாள். ஒரு தாயை கொல்ல அரசுக்கு அதிகாரம் இருந்தது. இரத்த சாட்சியாக்கப்பட்ட இருவரையும் அரங்கில் சிங்கத்தின் மத்தியில் நிறுத்தினார்கள். எல்லோரும் ஏளனமாக கைத்தட்டி சிரித்து அவர்களை அவமானப்படுத்தினார்கள். அவர்களை நிலை குலைய அந்த மிருகம் பீறி போட்டது. மக்கள் எல்லாரும் ஆரவாரத்தோடு அதிசயித்து பார்த்தார்கள். ஆனால் இரண்டு பெண்களின் வாயிலும் கர்த்தரின் துதி மட்டுமே இருந்தது. இறுதியில் அவர்கள் ஒரு போர் வீரனின் வாளின் மூலம் வெட்டப்பட்டு இயேசுவின் நாமத்திற்காக இரத்த சாட்சியானார்கள். ஆனால் இன்று பெர்பெச்சுவாவும் பெலிசித்தாவும் இருவரும் கிறிஸ்தவ வரலாற்றில் மிக முக்கியமான இரத்த சாட்சிகளாக கருதப்படுகிறார்கள். கர்த்தருக்காக வாழ்ந்து கர்த்தருக்காகவே மரித்தார்கள். அவர்கள் தைரியம் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான விசுவாசிகளுக்கு நம்பிக்கை அளிக்கிறது. இயேசுவை நேசிப்பவர்கள் மரணத்தை வெல்லுவார்கள் என்பதை அவர்கள் வாழ்க்கை நிரூபித்தது. உலகத்தார் யாவரும் நம்மை கைவிட்டாலும் கடைசி வரை இறுதி வரை நம்மை கரம் பிடித்து நிற்பவர் இயேசு மட்டுமே.
இதன் மூலம் ஆண்டவருக்காக நாம் என்ன செய்ய போகிறோம்? கர்த்தருக்கென்று நாம் வாழ்கிறோமா? அவர் சித்தப்படி நடக்கிறோமா? அவருக்காக நமக்காக எல்லாவற்றையும் கொடுத்து தன் ஜீவனையும் கொடுத்த ஆண்டவர் இயேசுவுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? இறுதி நாட்களில் இருக்கும் நமக்கு ஒரு உணர்த்துதல் இருக்கிறதா? நீங்கள் ஆண்டவருக்கென்று இந்த நாளை ஒப்பு கொடுத்து ஜெபித்தீர்களா? அவர் வழிகளில் நடந்தீர்களா? இன்றைய மனம் மாறி கர்த்தருக்காக வாழ ஆரம்பியுங்கள். நீங்களும் அவரின் வருகையின் போது ரட்சிக்கப்படுவீர்கள். அல்லேலூயா. ஆமேன், ஆமேன்.